ஓய்வூதியம் பெறப்போகும் புதிய தரப்பு, அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். வடக்கில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறை, ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. உங்களால் முடியாவிட்டால் நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கிறோம், சாணக்கியன் பகிரங்கம். கிளிநொச்சியில் கூரிய ஆயுதங்களால் தாக்குதல், நால்வர் படுகாயம். சந்தையில் தேங்காய் எண்ணெய் வாங்கும் இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இலங்கை வரவுள்ள மோடி. ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு வெளிநாட்டு பயண தடை, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வடக்கின் இரு மாவட்டங்களில் நிலவும் பாரிய குறைபாடு, சுட்டிக்காட்டும் செல்வம் எம்பி. வெளிநாடொன்றில் இடம்பெற்ற குண்டு தாக்குதல், பலர் பலி. சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு பங்களிப்பு ஓய்வூதிய முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இது தொடர்பில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதில் அளிக்கையிலேயே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சுற்றுலாத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கான சமூக நலத்திட்டமும் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை சுற்றுலாத்துறையின் எதிர்காலத்துக்காக நூறு சுற்றுலா தலங்கள் தற்போது அடையாளம் காணப்பட்டு வருவதாகவும் அதன் அடிப்படையில் வசதிகளை மேம்படுத்த ஒவ்வொரு காலத்துக்கும் பத்து மில்லியன் ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு ஓய்வு மையங்களை நிர்மாணிக்க அரசாங்கம் தற்போது முடிவு செய்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் ருவான் சமிந்த ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண கல்வியில் பாரிய பிரச்சினையாக இருப்பது ஆசிரியர் பற்றாக்குறையே என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பது தொடர்பில் அரசாங்கம் முறையான நடவடிக்கை எதனையும் முன்னெடுக்கவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் முப்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகின்ற நிலையில் அரச துறையில் முப்பதாயிரம் பேரை மாத்திரம் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. அதே நேரம் வடமாகாணத்தில் உள்ள கஷ்ட பிரதேச பாடசாலைகளில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் இடமாற்ற விடயத்தில் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளனர். இதனை தீர்ப்பதற்கு முறையான இடமாற்றம் ஒன்று அவசியமாகும். வடமாகாணத்தில் உள்ள தேசிய பாடசாலைகளில் பத்து வருடங்களுக்கு மேலாக பணியாற்றிய ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதில் சிக்கல் காணப்படுகின்றது. அத்துடன் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்ட ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவினை கஷ்டப்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடந்த அரசாங்கங்களில் செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் மக்கள் வாக்களித்துள்ளார்கள். உங்களால் முடியாவிட்டால் கூறுங்கள், நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கிறோம் என மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குவதற்கே மாநகர சபை பின் நிற்கிறார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் மட்டக்களப்பில் பிடித்த காணிகளுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கிறீர்கள் என சாடியுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கட்டைக்காடு பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கல் மேற்கொள்ளப்பட்டதில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது படுகாயமடைந்தவர்கள் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் தர்மபுரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உள்ளூர் சந்தையில் மனித பாவனைக்கு உதவாத தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றில் இன்று அமைச்சர் சமிந்த விஜயசிறி தேங்காய் எண்ணெய் குறித்து தெரிவித்த விடயத்துக்கு விளக்கமளிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெய் பெற்று உள்ளூர் சந்தையில் விற்பனை செய்வதில் இறக்குமதியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் சமந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். இதற்கு வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க சில தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்ட அளவு வருமானத்தை ஈட்டிய பின்னர் பதினோரு மாதங்களில் செயல்பாட்டை நிறுத்தியுள்ளனர். இவ்வாறானவர்களை தண்டிக்க நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் திருத்தப்படும். எனவே மோசடிகளை தடுக்க உறுதியான சட்டம் மற்றும் ஒழுங்குமுறைகள் கொண்டுவரப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை விஜயம் செய்ய உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய அவர் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதை இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் கடந்த ஜனவரியிலும் அறிவித்திருந்தது. எனினும் இதற்கான அதிகாரப்பூர்வ திகதி குறிப்பிடப்படவில்லை. கடந்த வருடம் ஜனாதிபதி anura திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு விஜயத்தை இந்தியாவிற்கு மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதகர் ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை முழுமையாக நீக்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இனங்களுக்கு இடையே மத வெறுப்பை தூண்டும் வகையில் பிரசங்கம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டிருந்தது. வெளிநாடுகளில் நடைபெறும் மத நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு தடையாக உள்ளதாக தெரிவித்து பயண தடையை நீக்க உத்தரவிடக் கோரி அவரது சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையிலேயே அவருடைய வெளிநாட்டு பயண தடையை முழுமையாக நீக்கி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் குறித்த வழக்கு சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் தீயணைப்பு படை இல்லாத காரணத்தினால் திடீரென்று ஏற்படும் தீ விபத்துகளின் போது பெரும் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போது உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டம் நிலப்பரப்பால் பெரிய மாவட்டமாக உள்ளது. இந்த மாவட்டத்தில் கடைகள், விவசாய நிலங்கள் என்பவற்றில் தீ ஏற்பட்டால் உடனடியாக அணைப்பதற்கு இந்த மாவட்டத்தில் தீயணைப்பு படை இல்லை. வவுனியா அல்லது யாழ் மாவட்டத்திலிருந்து தீயணைப்பு படை வந்து தீயை அணைக்க வேண்டிய நிலையுள்ளது. மக்கள் தீயால் பாதிக்கப்படும் பொழுது தீயை அணைப்பதற்கு பெரும் சிரமத்துக்கு உள்ளாகின்றார்கள். இதனை அரசு கருத்தில் கொண்டு முல்லைத்தீவு மாவட்டத்தில் அரசாங்கம் தீயணைப்பு படையை உருவாக்க வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் பல கடைகள், பனைகள், வயல் நிலங்கள் என்பன உள்ளது. இவற்றில் தீப்பரவல் ஏற்பட்டால் தீயை அணைப்பதற்கு மன்னார் மாவட்டத்தில் தீயணைப்பு படை இல்லை. அண்மையில் மன்னாரில் பல பனைகள் எரிந்து தீயை அணைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. பல பனைகள் எரிந்து முடிவடைந்த பின்னரே வவுனியாவிலிருந்து தீயணைப்பு படை வந்தது. நாங்கள் கடந்த அரசாங்கத்திடமும் இந்த இரு மாவட்டங்களுக்கும் தீயணைப்பு படையை உருவாக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் உள்ள ராணுவ தளம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட இரு தற்கொலை குண்டு தாக்குதலில் பன்னிரண்டு பேர் பலியானதுடன் முப்பது பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் உள்ளவர்களை அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் நான்கு சிறுவர்களும் அடங்குவதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானின் தலிபானுடன் தொடர்புடைய குழு ஒன்று பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் குறித்த ராணுவ தளத்துக்குள் நுழைய முயன்ற ஐந்து முதல் ஆறு தாக்குதல்தாரிகள் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலினால் பல வீடுகள், கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் கூரைகளும் சுவர்களும் இடிந்து விழுந்ததன் காரணமாகவே அதிகமானவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் இதுவரை நாற்பத்தி இரண்டு பேரை மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ள நிலையில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சிலர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் வைத்தியசாலை தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த தாக்குதலை கண்டித்ததுடன் இரங்கலையும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.